ரெடி? இன்னைக்கு என்ன சாதம்? பருப்பு சாதம் ப்ளஸ் இன்னும் என்ன இருக்கு? ஆ ஹார்த்து. ஏ உட்காரு கீழே. கீர்த்தன் உட்காரு. கீர்த்தன், கீர்த்தன் உட்காரு.
உட்காரு, உட்காரு, கீழே உட்காரு. உட்காருடா.
இன்னைக்கு என்ன சாதம்? பருப்பு சாதம் ப்ளஸ் உருளைக்கிழங்கு. நல்லா இருக்கா சாப்பாடு? நல்லா இருக்கா?
இரு, இரு, போட்டோ எடுத்துக்கலாம்.
பருப்பு சாதத்தில் இன்னும் என்னென்ன இருக்கு?
போட்டோ போட்டோ எடுத்துக்கலாம்.
கேரட் இருக்கா?
இரு.
கேரட் யார் சொன்னது கேரட்டு?
யார் சாப்பிட்டீங்கன்னா அவங்க.
மித்ராவா? ஏ தர்ஷன், ஒழுங்கா உட்காரு. என்ன தியாஸ் அதுக்குள்ளே எந்திரிச்சு நின்றுட்ட?
போட்டோ போஸ்ட் எடுக்கு.
ஓ, குள்ளமாக இருக்கிறதுனால தெரியலையா?
கேரட்.